தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இப்போ ஜாதகத்தில் யோக திசை வருது அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் ஒரு தசையை நடத்தக்கூடிய நாதன், தசையை நடத்தக்கூடிய கிரகம், இப்போ சனி தசைனா சனி பகவான், குரு தசைனா குரு பகவான், சந்திர தசைனா சந்திர பகவான், உங்களுடைய ஜாதகத்தில் நீச்சம் பெறாமல் இருக்கணுங்க. பொதுவாக நீச்சகதி ஸ்தானங்கள் அப்படின்னா 3, 6, 8 மறைவு ஸ்தானம் அப்படின்னு பேருங்க, நீச்ச ஸ்தானம் என்று பேருங்க. இந்த இடத்துல கிரகங்கள் இல்லாமல் லாப கேந்திர ஸ்தானங்களில், சுகஸ்தானங்களில் 2, 5, 7, 9 போன்ற ஸ்தானங்களில் கிரகங்கள் வலிமை பெற்றிருந்தால் அந்த தசாபுத்தி நடந்து முடிகிற வரைக்குமே அந்த ஜாதகருக்கு அந்த தசாபுத்தி ஆகப்பட்டது நற்பலன்களை கொடுக்குங்க. இதுதான் அதனுடைய விஷயங்க. ஸோ அந்த நல்ல தசை நடக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாங்க. நமக்கே ஒரு மாற்றம் தெரியுங்க, பரவாயில்லைங்க நல்லா இருக்குதுங்க. அதை பயனுள்ள முறையாக நம்ம பயன்படுத்திக்கோணுங்க. வீண் செலவு பண்ணாமல் அதை சேமித்து வச்சுக்கோணுங்க. மீண்டும் அந்த தசை வரப்போவதில்லைங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.